அன்பார்ந்த விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். நீரின்றி அமையாது உலகு. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை டாஸ்மாக் நீரின்றி அமையாது அரசு. இதுதான் இன்றைய தமிழக அரசின் வேதாந்தம். இதுதான் தமிழக அரசின் கொள்கை, கோட்பாடு, அவர்கள் கடந்து வந்த பாதை, அவர்களின் லட்சிய முழக்கம். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள் நீருக்கும் சோறுக்கும் போராட்டம் நடத்த வேண்டிய அவல நிலை இருக்கிறது. வாழை போட்டார்கள், பாழாய் போனது. நெல்லை நட்டார்கள், புல் கூட மிஞ்சவில்லை. பாலை கறந்தார்கள், கடைசியில் அவர்கள் வாழ்க்கையே பாழானது. கடந்த ஆட்சியில் சொன்னார்கள், விவசாயிகளுடைய வாழ்க்கை எங்கேயோ போக போகிறது, அந்நிய நாட்டின் முதலீடுகளை ஈர்த்து விட்டோம், இனி தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாறும் ஓடும் என்றெல்லாம் கதை விட்டார்கள். கடைசியில் ஒன்றும் ஓடவில்லை. இருக்கின்ற ஆறு குளங்கள் கூட காணாமல் போனது. ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் தொடர்ந்து போராடியதன் விளைவாக இந்த சேலம் மாவட்டத்தில் இரண்டு மூன்று ஏரிகளில் காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்றினார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. விவசாயிகளின் விளைபொருளுக்கு சரியான விலை உத்தரவாதம் இல்லை. நீரின்றி அமையாது உலகு என்று சொல்கிறோம். திருவள்ளுவர் எழுதினார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், அவரை ஏமாற்றுகின்ற அரசின் பின்னால் மற்றவர்களெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார்கள். இதுதான் இன்றைய நிலைமை. ஏரியிலே நீர் இருக்கிறதா? இல்லை. டாஸ்மார்க்கிலே நீர் இருக்கிறது. விவசாயிகளின் விளைபொருளுக்கு விலை உத்தரவாதம் இருக்கிறதா? இல்லை. ஆனால் டாஸ்மார்க்கிலே மதுபானத்தை விற்பனை செய்வதற்கு விலை உத்தரவாதம் இருக்கிறது. கரும்புக்கு விலை உத்தரவாதம் இருக்கிறதா? இல்லை. கரும்பை விளைவித்தவன் துரும்பாக இழைக்க வேண்டியிருக்கிறது. கரும்பின் விலையை கேட்டவுடன் விவசாயிகளுக்கு கசப்புதான் மிஞ்சுகிறது. நெல்லுக்கான கொள்முதல் விலை இருக்கிறதா? இல்லை. இன்றைக்கு தமிழகத்தில் இருநூத்தி தொண்ணூத்தி நாலு நெல் குடோன்கள் இருக்கின்றன. அரசு நெல்லை முதலீடு செய்கிறது, நெல்லை வாங்குகிறார்கள். அந்த நெல்லை வாங்குகின்ற சேமிக்கின்ற இருநூத்தி தொண்ணூத்தி நாலு நெல் கிடங்குகளில் இருநூறு கிடங்குகள் எந்த பாது எந்த பாதுகாப்பும் இல்லாமல் வெட்ட வெளியிலே இருக்கிறது. விவசாயிகளின் நெல் எந்த விதையும் போடாமல் கடைசியில் முளைவிட்டு பாழாக போகிறது. அந்த நெல்லை தான் கடைசியில் அரைத்து ரேஷனிலே சப்ளை செய்கிறார்கள். நல்ல நெல்லை கூட பாழாக்கி ஒரு மோசமான அரிசியாகத்தான் இன்றைக்கு மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் நாங்கள் இலவச அரிசி கொடுக்கிறோம், இலவச அரிசி கொடுக்கிறார்கள். ஏழை பிள்ளைகளின், விவசாயிகளுடைய பிள்ளைகளின், விவசாய கூலிகளுடைய பிள்ளைகளுக்கு இலவச கல்வி கொடுக்கிறார்களா? இல்லை.
இன்றைக்கு உலகத்தின் பல நாடுகள் கடலிலே விவசாயம் செய்கிறார்கள். ஜப்பான் நாட்டிலே கடலிலே விவசாயம் செய்கிறார்கள். அந்த ஜப்பான் நாட்டுக்கு விவசாயம் லாபகரமான தொழிலாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிலத்திலே விவசாயம் செய்கிறோம். இந்த விவசாயம் இன்றைக்கு நஷ்டம் ஏற்படுத்துகின்ற தொழிலாக இருக்கிறது. விவசாய பொருட்களை வாங்கி உற்பத்தி செய்பவன் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறான். விவசாய பொருட்களை வாங்கி நூற்பாலை நடத்துபவன் பி எம் டபிள்யூ காரில் வருகிறான், பென்ஸ் டபிள்யூ காரில் வருகிறான். விவசாயிகளுடைய சணலை வாங்கி அதை உற்பத்தி செய்பவன் இன்றைக்கு பென்ஸ் காரில் பவனி வருகிறான். ஆனால் விவசாயியுடைய நிலைமை, இருக்கின்ற ஒரு டிராக்டரையும் பைனான்ஸ்காரன் பறிமுதல் செய்து விடுகிறான். இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகளுக்காக போராடுவதற்கு தமிழ்நாட்டில் என்று எந்த ஒரு அரசும் எந்த ஒரு தலைவரும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயாவை தவிர. இதற்கு முன்பு தமிழகத்தை ஆண்ட எடப்பாடி பழனிசாமியை கூட குடி மராமத்து நாயகன் என்று அவர்களுக்கு அவர்களே பட்டம் சூட்டிக் கொண்டார்கள். அவர்கள் காலத்திலும் விவசாயிகளுடைய விளைபொருளுக்கு சரியான விலை உத்தரவாதம் கிடைக்கவில்லை. அதனால்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் திருவண்ணாமலை சம்புவராயர்கள் ஆண்ட மண்ணில் விவசாயிகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக, விவசாயிகளுக்காக போராடுவதற்கு ஒரு இயக்கத்தை கட்டமைத்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் உழவர் பேரியக்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த உழவர் பேரியக்கத்தின் சார்பில் சம்புவராயர்கள் ஆண்ட திருவண்ணாமலை மண்ணில் டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் நாள் விவசாயிகள் மாநில மாநாட்டை நடத்துகிறார். இந்திய சுதந்திர போராட்ட காலத்திலே சர்தார் வல்லபாய் பட்டேல் விவசாயிகளை திரட்டி பர்தேலி வரிகொடா இயக்கத்தை நடத்தினார். சமீபத்தில் கூட ஹரியானாவை சார்ந்த விவசாயிகள், பஞ்சாபை சார்ந்த விவசாயிகள் டெல்லியிலே முற்றுகையிட்டு மத்திய அரசு கொண்டு வந்த கருப்பு சட்டத்திற்கு எதிராக போராடினார்கள். அவர்கள் நீண்ட காலம் போராடியதன் விளைவு அந்த கருப்பு சட்டங்களை மத்திய அரசு வாபஸ் வாங்கியது. இவ்வளவு சக்தி இருக்கிறது விவசாயிகளிடம். விவசாயிகள் யானையை போல பலம் மிக்கவர்கள். ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை திரட்ட முடியும், வீதியில் இறங்கி போராட முடியும். ஆனால் களம்பல கண்ட பட்டத்து யானை போர்க்களத்திலே ஆயிரக்கணக்கான வீரர்களை தன்னுடைய காலால் மிதித்து துவாம்சம் செய்கின்ற களம்பல கண்ட பட்டத்து யானை ஒரு பாகனின் வயிற்று பசிக்காக கடைகடையாக ஏறி பிச்சை எடுக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் விவசாயிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் பட்டத்து யானைகள், போர் யானைகள் என்பதை அவர்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் விவசாயிகளுக்கான மாநாட்டை திருவண்ணாமலையிலே நடத்துகிறார். காரணம், திருவண்ணாமலை ஒரு மிகப்பெரிய போர்க்களங்களை கண்ட பூமி. திருவண்ணாமலை ஆண்ட சம்புவராயர்களை நோக்கி விஜயநகர பேரரசர்கள் மூன்று முறை படையெடுத்து தோல்வி கண்டார்கள்.
மூன்று முறை படையெடுத்து தோல்விகின்ற விஜயநகர பேரரசர்கள் கடைசியில் நான்காவது முறை படையெடுத்து வந்தும் கூட சம்புவராயர்களிடம் வெற்றி பெற முடியவில்லை. கடைசியில் நான்காம் படையை அனுப்பி போர் வீரர்களுக்கு மத்தியிலே தாசிகளை அனுப்பி அந்த தாசிகள் மூலம் அந்த வீரர்களை மயக்கி அதற்கு பிறகுதான் விஜயநகர பேரரசு திருவண்ணாமலையை கைப்பற்றினார்கள். அதை போலத்தான் இன்றைக்கு திமுக அரசு அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் மேல்மா என்கின்ற பகுதியில் முப்போகம் விளைகின்ற விளை நிலங்களை, பலமான விவசாயிகளின் விளை நிலங்களை அபகரித்து சிப்காட் அமைத்து அந்நிய நாட்டு பெரு முதலாளிகளுக்கு, கார்பரேட் முதலாளிகளுக்கு தாரை வார்க்கிறார்கள். அதை கண்டித்து முதல் முதலில் குரல் எழுப்பியது, போர்க்கொடியை உயர்த்தியது பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த மக்களோடு போய் நின்று போராடியவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அந்த போராட்டத்திலே ஈடுபட்ட விவசாயிகள் மீது இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு குண்டர் சட்டத்தை போட்டது, அவர்களை ரவுடிகள் என்று கைது செய்தது. ஆனால் நீதிமன்றம் அவர்கள் விவசாய சங்க தலைவர்கள் அவர்கள் மீது எப்படி குண்டர் சட்டத்தை, அந்த குண்டர் சட்டத்தின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யலாம், அவர்களை எப்படி கைது செய்யலாம் என்று கேள்வி கேட்டதற்கு பிறகுதான் இன்றைக்கு ஆளுகின்ற விவசாயிகளுக்கு எதிரான திமுக அரசு அந்த வழக்கை வாபஸ் வாங்கி அந்த விவசாய சங்க தலைவர்களை விடுதலை செய்தார்கள். இப்படித்தான் இன்றைக்கு விவசாயிகளின் நிலைமை இந்த நாட்டிலே இருக்கிறது. தூரத்து சந்திரன் வந்துதான் அள்ளி மலர்கிறது. திண்டிவனத்திலே பிறந்த டாக்டர் ஐயா சொல்லித்தான் விவசாயிகள் தன்னுடைய அவல நிலையை புரிந்து கொள்ள வேண்டிய நிலைக்கு இருக்கிறார்கள். விவசாயிகளுடைய அவல நிலை இவர்களுடைய எதிர்காலத்திற்காக போராட வேண்டிய கட்டாயம். இன்றைக்கு விவசாய விளைபொருட்களை வாங்கி வியாபாரம் செய்பவருடைய பிள்ளைகள் எல்லாம் மோட்டார் சைக்கிளில், கார்களில் பள்ளிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விவசாயிகளுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு செல்வதற்கு கூட அரசின் இலவச மிதிவண்டியை எதிர்பார்த்து ஏமாந்து காத்து கொண்டிருக்கின்ற அவல நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் உழவர் பேரியக்கம் சார்பில் விவசாயிகள் மாநில மாநாட்டை திருவண்ணாமலையில் நடத்துகிறார். ஆகவே விவசாய பெருங்குடி மக்களே, ஜாதி, மதம், இனம், மொழி அனைத்தையும் கடந்து ஏர்பிடித்து வாழும் விவசாயிகள் என்ற ஒரே நேர்கோட்டில் நின்று ஒரே மக்களாக திரண்டு ஒன்றுபட்டு தேரிழுப்போம், ஒன்றுபட்டு வடத்தை பிடிப்போம், விவசாயிகளுடைய வாழ்விலே ஒடியேற்றுவோம். அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவோம். திருவண்ணாமலைக்கு வாருங்கள், வாருங்கள், திருவாம திருவண்ணாமலையில் கூடுங்கள், ஒரு போர்க்குரலை எழுப்புவோம், உரிமை குரலை எழுப்புவோம், நம்முடைய உரிமையை மீட்டெடுப்போம் என கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.